Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச meduvada எப்படி நல்லா மொறு மொறுன்ட்டு எண்ணெய் குடிக்காமல் செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். இதை செய்யறதுக்கு நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்தை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அப்படியே ஊற வச்சுக்கலாம் ரெண்டு மணி நேரம். இப்போ இந்த ஊற வச்சிருக்க உளுந்தை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ உளுந்தில் தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுல் இல்லைனா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போது வடைக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு, பொடியாக நறுக்கி வச்சிருக்க ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம், காரத்துக்காக பொடியாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக நறுக்கி வச்சிருக்க சின்ன துண்டு இஞ்சி, இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவு சேர்க்கறதுனால வடை நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பதம் வந்ததும் சைடில் எடுத்து வச்சுட்டு வடையை சுட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி சின்ன உருண்டை மாவை கையில் எடுத்து தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் விட்டுருவோம். இதே மாதிரி ஒரு ஒரு உருண்டை பிடிக்கும் போதும் லைட்டாக கையில் தண்ணி தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும் மாவு. வடையை எண்ணெயில் சேர்த்த உடனே திருப்பி விடக்கூடாது, மாவுலாம் உடஞ்சிரும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து ஒரு ஒரு வடையை எல்லாத்தையும் திருப்பி விட்டுப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வடையெல்லாம் நல்லா வெந்து கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இது மாதிரி வடிகட்டி எடுத்துப்போம் எல்லா வடையும். பாருங்கள், இப்போ வடை ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.